Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் உண்மையுள்ள வாக்குத்தத்தங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாக்குத்தத்தம் கொடுப்பாரானால் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி, அப்ப முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். அல்லேலூயா. இப்ப இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லி, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அல்லேலூயா. அப்ப ஆபிரகாமுக்கு அது நீதியாய் எண்ணப்பட்டது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அவரை நம்புகிற ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அல்லேலூயா. அப்ப வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அப்ப அப்படியாக நம்பும் பொழுது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது அப்படியே நமக்கு நடக்கும் என்று நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே அதை நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அது நீதியாக எண்ணப்பட்டது. அல்லேலூயா. அப்ப விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். ஆமென். அப்படியாக விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவாராக. வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், நிறைவேற்றினார். அதே போல ஆபிரகாம் மாத்திரமல்ல, அப்ப உங்களுக்கும் ஆண்டவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள், பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. வாக்கு பண்ணினவர் நீ வாக்கு மாறாதவரா இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.